Welcome back to KathaiKadhambam. நான் உங்க இந்து. ஒரு நாள் மாணவர்கள் ஆசிரியர்கிட்ட போயிட்டு, ஐயா நான் ஒரு பெரிய பாவம் செஞ்சுட்டேன், எனக்கு மனசு கஷ்டமா இருக்குது, அதான் உங்ககிட்ட சொல்லலாம்னு சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றான். இன்னொரு பையன் சொல்றான், நான் ஒன்றும் அவ்வளோ பெரிய பாவம்லாம் பண்ணல, நான் சந்தோஷமா தான் இருக்கேன், என்ன குட்டி குட்டியா பொய் சொன்னேன் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றான். அப்பதான் இந்த ஆசிரியர் அந்த பசங்களை வெளியில கூட்டிட்டு போயிட்டு, அதோ பார் அங்க ஒரு பெரிய கல்லு தெரியுதுல, நீ போய் அதை கல் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றாரு. இந்த சின்ன சின்னதா பாவம் செஞ்சான் பாத்தீங்களா, அவன்கிட்ட ஒரு பைய கொடுத்துட்டு அங்க இருக்கிற குட்டி குட்டி கல்லெல்லாம் பொறுக்கி இதுல போட்டு கொண்டு வா அப்படின்னு சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு போறாங்க. இப்ப இந்த கல்லை எங்க எடுத்தீங்களோ அங்கேயே கொண்டு போய் வச்சுட்டு வாங்கன்னு சார் சொல்லிடுறாரு. இந்த பசங்களும் போய் வைக்கிறதுக்காக போறாங்க. ஆனா இந்த குட்டி குட்டி கல்லை வச்சவனுக்கு எடுத்தவனுக்கு எங்க கொண்டு போய் வைக்கிறதுன்னு தெரியல. ஐயா கிட்ட கேக்குறான், ஐயா இந்த கல்லை நான் எங்க இருந்து எடுத்தேன்னே தெரியல, இது எப்படி நான் கொண்டு போய் வைக்கிறது அப்படின்னு சொல்லி கேக்குறான். அப்பதான் அவர் சொல்றாரு, பெரிய கல்லை எடுத்தவன் பெரிய பாவம் செஞ்சவன், அவன் செஞ்ச பாவம் என்னன்னு உணர்ந்து அதுக்கு மன்னிப்பு கேட்டுட்டான், அதனால அவனுக்கு மன்னிப்பு கிடைச்சிருச்சு. ஆனா நீ குட்டி குட்டி பாவம் செஞ்சா கூட அதை உணராம அந்த பாவம் எங்க இருந்து வந்ததுன்னே தெரியாம இருக்க பாத்தியா, அந்த உணர்ச்சியே இல்லாம இருக்க பாத்தியா, அந்த அந்த பாவத்தால யாரெல்லாம் காயப்பட்டிருப்பாங்க கொஞ்சம் கூட நினைச்சு கூட பாக்கல பாத்தியா, அதனால உனக்கு மன்னிப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு விட்டுடுறாரு. இப்ப நீங்க சொல்லுங்க, பாவம் செஞ்சுட்டு அதை உணராம இருக்கிறது நல்லதா, அதை உணர்ந்து அதுல இருந்து மீண்டு வர்றது நல்லதா? கமெண்ட்ல போடுங்க. எப்பவுமே மீண்டு வர்றது தான் நமக்கு நல்லது. பாவம் செஞ்சாலும் மன்னிப்பு கேட்கலாம் யாரா இருந்தாலும். நன்றி.